ஓ ஓ இதுதான் அந்த வெரைட்டி ரைஸா? உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலியில இருக்க மதுரம் ஹோட்டல்ல நாங்க மதியம் எப்போ போனாலுமே மீல்ஸ் சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். இன்னைக்கு என்னன்னா, என் தம்பி ப்ரோ நம்ம மீல்ஸ் தான் நிறைய வாட்டி சாப்பிட்டுருக்கோமே, இன்னைக்கு வித்தியாசமா வெரைட்டி ரைஸ் பட்டர் நான்லாம் சாப்பிடுவோமே அப்படின்னா சரின்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். வெரைட்டி ரைஸ் காம்போல வெஜ் ரைஸ், தயிர் சாதம், அப்புறம் எள்ளு சாதம். இந்த சாதம் மட்டும் டெய்லி மாறுமாமா. இந்த கருவேப்பிள்ளை சாதம், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதம் கொடுப்பாங்களாமா. அப்புறம் சப்பாத்தி, அல்வா, குருமா, அப்பளம், ரைத்தானு இது எல்லாம் சேர்த்து தான் ஒரு வெரைட்டி ரைஸ் காம்போ. ஓகேங்களா? டேஸ்ட் வைஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம வீட்டில் சாப்பிடும்போது எப்படி ஃபீல் ஆகுமோ அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த எள்ளு சாதம், அல்வா மீதி இருக்க எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. நெக்ஸ்ட் என் தம்பி ஆர்டர் பண்ணியிருந்த பட்டர் நான், ரெண்டு நான் பட்டர் மசாலா கொடுப்பாங்க. 95 ரூபா, ஜிஎஸ்டியோட சேர்த்து 100 ரூபா வந்துடும். டேஸ்ட்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நல்லா என்ன மாதிரி வயிறு ஃபுல்லா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் செட் ஆகாது. அதுக்கு எப்போதுமே நம்ம தலைமை மீல்ஸ் தான். இங்க வர எல்லாருமே மோஸ்ட்லி மீல்ஸ் தான் சாப்பிடுவாங்க. நாங்களும் அதான் சாப்பிடுவோம். இன்னைக்கு என் தம்பி இருக்கானா. சரி ரைட், ஓகே, எனிவே டாடா.